வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கனேடியன் ஜாப்ஸ் தமிழ் யூடியூப் தளத்துடன். இன்றைய நாளுக்கான வேகன்சி அப்டேட்டில் முதலாவது வேகன்சி அப்டேட் வந்திருக்கின்றது. பாதுகாப்பு காவலர் ஒருவருக்கான vacancy update. Lions Guard Wholeness Centre I N C எனப்படுகின்ற நிறுவனம். இந்த நிறுவனம் அல்பர்டாவிலே இருக்கின்றது. இங்கே தான் இந்த வேகன்சி வந்திருக்கின்றது. சம்பளத்தை பொறுத்தவரையிலே ஒரு மணி நேரத்திற்கு இருபது டாலர்ஸ் வழங்கப்படும். வாரத்திற்கு நாற்பது மணி நேர வேலை இருக்கின்றது. இது ஒரு முழு நேர நிரந்தர வேலை வாய்ப்பு. இரவு நேர வேலையாகத்தான் உங்களுக்கு இருக்கும். வார இறுதிகளில் கூட வேலை செய்யலாம். ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்கின்றது. இதிலே பெனிஃபிட்ஸ் என்று பார்க்கின்ற போது சுகாதார நலன்கள், பல் மருத்துவ திட்டம், சுகாதார பராமரிப்பு திட்டம், விஷன் பராமரிப்பு திட்டம் போன்றவை இருக்கும். இதை தவிர நிதி பலன்களும் இருக்கும். அதைவிட நைட் ஒர்க்குக்கான எக்ஸ்ட்ரா பேமெண்ட்டும் இருக்கும். இந்த வேலையை பொறுத்தவரையிலே நேர்களே, உங்களுக்கு கல்வி அறிவு அவசியமானதாக எதிர்பார்க்கப்படவில்லை, அனுபவம் அவசியமானதாக இருக்கின்றது. இந்த வேலையை பொறுத்தவரையிலே பெட்ரோலிங் ஒர்க் தான் உங்களுக்கு இருக்கும். ஒதுக்கப்பட்ட பகுதியிலே ரோந்து செய்கின்ற வேலை இருக்கும். இதை விட கிரெடென்சியல் என்று அவர்கள் எதிர்பார்க்கின்ற விடயம் வந்து செக்யூரிட்டி கார்டு லைசன்ஸ் உங்களுக்கு இருக்க வேண்டும், ஃபர்ஸ்ட் எய்ட் சர்டிபிகேட் இருக்க வேண்டும், டபிள்யூ ஹெச்எம்ஐஎஸ் எனப்படுகின்ற work place hazardous material information system certificate இருக்க வேண்டும். கூடுதலாக உங்களுடைய கிரிமினல் ரெக்கார்ட் செக் பண்ணப்படும். நீங்கள் உங்கள் சொந்த வாகனத்தில் தான் பணிக்கு வர வேண்டியதாக இருக்கும். இதை விட ஏராளமான நிபந்தனைகளும் இருக்கின்றது நேர்களே. ஆனால் இந்த வேலைவாய்ப்பு ஒரு பள்ளியிலே தான் உங்களுக்கு இருக்கும். சிறந்த நிரந்தரமான ஒரு வேலைவாய்ப்பாக இது இருக்க வாய்ப்பு இருக்கின்றது. முடிந்த அளவுக்கு நேர்களை அப்ளை பண்ணலாம். ஆனால் இந்த வேலையை பொறுத்தவரையிலே உங்களிடம் கனேடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படி என்று சொன்னால் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. இந்த வேலைக்கு விண்ணப்பிப்பதற்கான இறுதி திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறாம் மாதம் ஆறாம் திகதி. Email address info at L I O N S H E A R T W H O L E N A S S dot com எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். விரிவான விவரங்கள் வாட்ஸ்அப் குரூப்பிலே இருக்கும் நேர்களே. ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்துக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். அது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய கனேடிய நண்பர்களை வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணுங்க. அதே போல அவர்களுக்கு இப்படியான குரூப் இருக்கின்றது, அதாவது வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களை மட்டும் ஆட் பண்ணுங்க. அவர்களுக்கு இப்படி ஒரு குரூப் இருக்குது அப்படின்றத தெரிவியுங்கள். தவிர்த்து கனேடிய இலக்கங்கள் அல்லாத வேறு இலக்கங்கள் இந்த குழுவிலே ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏனென்றால் இந்த வேலைவாய்ப்புகள் கனடாவில் இருப்பவர்களுக்கான வேலைவாய்ப்புகளாகவே ஏனைய நாட்டவர்கள் இணைவதால் அதிலே எந்த பயனும் இருக்க போவதில்லை. ஸோ ஏனைய நாட்டு இலக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. நன்றி. மீண்டும் ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கிறத உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.